ஒலைய வைக்க அரிசியை காணா, ஆட்டத்தை பாரு.
இவ யாரு ஒருத்தி? இவ யாராவ?
வணக்கம் சாமி.
என்ன விஷயம்?
நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வியாபாரம் திடீர்னு படுத்துக்கிச்சு சாமி. படுத்து கிடக்கிற வியாபாரத்தை நீங்க தான் சாமி எப்படியாவது எழுப்பி ஓட வைக்கணும்.
ஓட வைக்கணுமா?
ஓட வைக்கணுங்க சாமி, நல்லா ஓடணும்.
ஏ புளியங்கிட்ட இந்த ஜெயஜாலம் போயிட்டப்பா வெர்றா.
இந்தாங்க சாமி.
அத்தா சொல்றத அடியன் சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ ஆ ம் ஆ
உன் கடைக்கு முன்னாடி இல்ல உன் கடைக்கு பின்னால இல்ல இரண்டு பக்கவாட்லையும் அதுக்கு மேல என்ன உன் கடைக்கு ரொம்ப தூரமா ஒரு கடை இருக்கா?
ம் ம் ம். ஆமா சாமி.
அந்த கடைக்காரன் தான் நல்லா ஓடிட்டு இருந்த உன் வியாபாரத்தை பாய்தலாணி போட்டு படுக்க வச்சுட்டான்.
பாயா? கோர பாயா, பிளாஸ்டிக் பாயா?
யோ, குறி சொல்லும் போது குறுக்க பேசாதயா.
சரிங்க சாமி. சாமி, என் வியாபாரத்தை படுக்க வச்ச படுபாவி யாருன்னு தெரியுதா?
நல்லா தெரியுது, ரொம்ப நல்லாவே தெரியுது.
யார் சாமி அவன்?
அவனா அவன் கல்லாப்பட்டில உட்காந்துட்டு காசு வாங்கி கல்லால போடுறான். இப்ப அவன் சில்லறையை திருப்பி கொடுக்கறான். அவனுக்கு இப்போ கொசு கடிக்குது. கொசு கடிக்கிற இடத்துல அவன் சொறிகிறான். அவன் தான் அவன்.
ஒன்னும் புடிபடலையே.
கொசு கடிச்சா எவன் ஒருத்தன் சொறிகிறானோ அவன் தான் உன் எதிராளி.
ஒன்னும் புடிபடலையே.
என்னையா முழிக்கிற? உனக்கு வியாபாரம் நல்லா ஓடணும், அவ்வளவுதானே?
ஆமா சாமி.
நல்லா வியாபாரம் ஓடணும்னா சுடுகாட்டுல ஒரு பூஜை போடணும்.
ஆ ஆ சரிங்க சாமி.
பூஜை சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்துட்டு ராத்திரி சுடுகாடு பூஜைக்கு வந்துரு.
ஆ நல்லா ஓடுமா?
நல்லா ஓட வைக்கிறேன், காசு கொடுத்துட்டு போ.
இந்தாங்க சாமி.
என்ன மாப்பிள, ஐர மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு?
சும்மாவா? எங்க அக்கா வச்ச குழம்புல குறை சொல்ல முடியுமா?
அப்ப நாளைக்கு நாட்டுக்கோழி அடிச்சிருவோம்.
செல்லம் செல்லம் செல்லம்.
ஆமா, யார் இந்த பொம்பளை?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, ரொம்ப வசதியா வாழ்ந்தவங்க. புருஷங்காரன் ஏதோ வியாதி வந்து செத்து போயிட்டான். ஒரே பையன், ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ஆத்துல குளிக்கும் போது சுழியில மாட்டி செத்து போயிட்டான். மகன் செத்து போனதுல இருந்து ராத்திரி ஆயிட்டாலே மகன் பேரை சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிவா. பாவம்.
ஆமா, இந்த ராத்திரி நேரத்துல எங்க போறாங்க?
சுடுகாட்டுல அவன் மகன் புதைச்ச இடத்துல படுத்து கிடந்துட்டு காலையில எந்திரிச்சு வருவான். சரி மாப்பிள, தூக்கம் வருது, காலையில பேசுவோம்.
சரி மாமா.
ஏய் புளியங்கொட்டை, இந்த இடத்துல பூஜை போடலாம்.
சொல்லுங்க.
பூஜைக்கு வேண்டி ஏற்பாடு செய்.
சரிங்க சாமி.
என்ன சாமி உடம்புல இருக்கிற துணியெல்லாம் அப்படி அவுத்துட்டீங்க? பாக்குற எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
யோ, இது நிர்வாண பூஜையா? நிர்வாணமா பண்ணதான் பரிகாரம் பலிக்கும். உட்காரியா. அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த எலுமிச்சை பழம், இந்த எலுமிச்சை மயத்தை 3 தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு. ஏன் தலையே இல்லையா? உன் தலையா? கடாது வீட்டாட்ட. அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால் அஜால் குஜால். இந்த விபூதி, இந்த விபூதிய 3 தடவை தலையை சுத்தி பின்னாடி போடு. இந்த மிளகா அப்படியே. அஜால் குஜால். உன் வியாபாரத்தை படுக்க வச்ச அந்த எதிரியை நினைச்சு இந்த மிளகா அப்படியே தலையை 3 சுத்தி சுத்தி பின்னாடி போடு.
சரிங்க சாமி.
அட பாவி பயல்களா, ஒரு பயலாவது ஒரு துண்டு வேட்டி கொடியில காய போட்டுக்கானுங்களா?
ஏன் வியாபாரத்தை ஓட வைக்க சொன்னா அந்த படுபாவி என்ன அப்படி ஓட வச்சுட்டானே.
ஐயோ மிருகம் மிருகம், ஐயோ மிருகம் மிருகம்.
அட பாவி, மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் தெரியாம பேசுறானே. இவன் வேற கத்தி ஊரு கூட்டிடுவானோ?
ஐயோ மிருகம் மிருகம்,
நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ மிருகம் மிருகம், என்ன பண்றது தெரியலையே.
மிருகம் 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 மிருகம்!
சரி வரேண்ணா.
இந்த ராத்திரி நேரத்துல என்னடா கத்திக்கிட்டு இருக்க?
கை காலோட ஒரு மிருகம் கடிக்க வருது.
அட, நான் உன்னை கடிக்க வந்தேனா?
கைகாலோட மிருகமா?
ஆமாண்ணே.
என்ன கைகாலோட மிருகமா? என்ன மிருகமா இருக்கும்? எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதை போட்டு தாக்கிற வேண்டியதான். ஏறா அந்த கம்ப, புறா அந்த கம்ப. என்ன மிருகம் இன்னைக்கு பாத்துருவோம். மிருகமா மிருகம். குர்ரா அந்த கம்ப. என்ன
என்னடா அம்மான்னு சொல்லுது?
அம்மானு கத்துதே, ஒருவேளை காட்டு பசுவா இருக்குமோ?
அட காட்டெருமைகளா, அம்மான்னு கத்துறேன், மனுஷன்னு தெரியாம என்ன மிருகம்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களே.
இருந்தாலும்
என்னதான் இருக்கும்டா?
ஆமா,
மறுபடியும் மறுபடியும் கத்துது.
இத கம்பால அடிச்சா சாகாது, பெட்ரோலை ஊத்தி கொளுத்திட வேண்டியதான்.
என்ன பெட்ரோலை ஊத்தி கொளுத்த போறீங்களா? ஏன்பா, ஒரு மனுஷனை கொன்னா என்ன தண்டனை தெரியுமா?
அடச்சி, என்னய்யா இது உடம்புல ஒட்டு துணி இல்லாம கன்றாவே நிக்கிற?
அண்ணா, நம்ம கோடாங்கி மகா முட்டசாமிண்ணா.
கோடாங்கி மகன் முட்டச்சாமியா? முட்டை போண்டா கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன முட்டச்சாமி?
ஆமா, நான் கேரளா போய் மந்திர பழகிட்டு வந்து இங்க சாமியார் தொழில் பண்றாரு. யோ அண்ணன் கேக்குறாருல சொல்லியா?
அது ஒண்ணும் இல்ல, சுடுகாட்டுல பூஜை பண்ணேனா பேய் திடீர்னு வந்துருச்சு, அதான் பயந்து ஓடி வந்துட்டேன்.
ஏயா என்னையா சொல்ற? நீதான் மந்திரவாதி ஆச்சே,
அது மறந்து போச்சு.
மந்திரம் மறந்து போச்சா?
ஆமா, அது 1200 பக்கமாச்சே, அதான் மறந்து போச்சு. தம்பி, உன்னை பார்த்தா நல்ல மாதிரி தெரியுது, ஒரு உதவி பண்ண.
என்ன உதவி?
உன் தோல்ல கிடக்கிற துண்டை கொடுத்தீங்கன்னா அப்படியே கட்டிக்கிட்டு என் மானத்தை காப்பாத்திட்டு அப்படியே வீடு போய் சேர்ந்துருவேன். Please help me.
என்ன அடி, உனக்கு இங்கிலீஷ் வேறயா?
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அதே போல இந்த ஆம்பளைக்கு ஒரு துண்டு கொடுக்கப்படாதா?
முல்லை கொடுக்கலாம், ஆனா உன்ன மாதிரி கொடூரனுக்கு கொடுக்கறதான்னு யோசிக்கிறேன்.
ப்ளீஸ் கொஞ்சம் மனசு வைங்க.
சரி சரி, ரொம்ப கெஞ்சுற, இந்தா.
பிரதர், துண்டை உங்க வீட்டுக்கு நாளை காலையில கொடுத்து அனுப்புறேன்.
அடச்சி, நீ கட்டின துண்டை யாரையா கட்டுவா? நாளை காலையில வீட்டுக்கு வரேன், துண்டுக்கான காசு 150 ரூபாய் எடுத்து வை.
இந்த துண்டு 150 ரூபாயா? கொஞ்சம் குறைச்சு கூடாதா பாஸ்?
மவ்வன ஓவரா பேசுன துண்டை உருவிட்டு போயிருவேன்.
உன் பேர் என்ன?
பாண்டி, புலிப்பாண்டி.
பெரிய சிவல பெரிய பாண்டி.
என்ன
சூப்பர் பேர்.
மவ்வன?